Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நிபந்தனை. வயசான அலமேலு அம்மாவுக்கும் அவங்க பொண்ணுக்கும் உதவி பண்ணணும்னு நினைக்கிற மனைவி, அதை எதிர்க்கும் கணவன். ஆனால் கடைசியில் அப்படியே தலகீழாக மாறிடுச்சு. என்ன கதை கேட்போமா? நிபந்தனை. ஒன்பது மணிக்கே வெயில் கொளுத்திற்று. கசகசவென்று வியர்வை முதுகுக்குள் மார்பில் எல்லாம் சின்ன சின்ன ஊசிகளாக குத்தியது. ஈஸ்வரிக்கு பட்டுப்புடவை ஏன் உடுத்தி கொண்டு வந்தோம் என்றிருந்தது. பெரிய யானை ஒன்று முனிசிபாலிட்டி குழாயில் சமத்தாக தண்ணீர் பிடித்து முதுகில் ஆரவாரமாக வாரி இறைத்து கொண்டு இருந்தது. யானை பாகன் பீடி குடித்து கொண்டு இருந்தான். எதிரே கட்டை குட்டையாக கோபுரம் தெரிந்தது. அருகே தெப்பக்குளம். அதற்கு எதிர்ப்புறத்தில் பழங்காலத்து மரக்கட்டிடத்தின் உச்சாணியில் இருந்த வினோத கடிகாரத்தையே பார்த்து கொண்டு பத்து பதினைந்து பேர் ஒன்பது அடிக்க காத்திருந்தார்கள். மணியடிக்கும் போது இரண்டு பொம்மை ஆடுகள் ஒன்றை ஒன்று முட்டிக்கொள்ளுமாம். மகாராஜாவே அந்த பதினைந்து பேரில் ஒருவராக இருந்தால் ஆச்சரியப்படக்கூடாது என்று சோமசுந்தரம் எண்ணினான். கோவிலுக்கு போயிடலாமே முதல்ல என்றாள் ஈஸ்வரி. இதை பார், எனக்கு பசிக்குது. காலையில் எழுந்து ஒரு காஃபி சாப்பிட்டது, ஒன்று ரெண்டு பிளேட் இட்லி தின்னாதான் வண்டி ஓடும். எங்கே வந்தாலும் சாப்பாடு தான் உங்களுக்கு. என்ன செய்யறது, வேலைக்கு வேலை செய்து போட்டு என்ன கெடுத்து வச்சிருக்க. சோமசுந்தரம் காரை அந்த கட்டட நிழலில் நிறுத்தினான். மூஞ்சியை பார்த்து சுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டலில் நுழைந்தார்கள். கல்லாவில் ஊதுபத்தி பட்டைகள் அடுக்கி இருந்தன. பத்திரிகைகளின் இந்த வார அட்டைப்பட பெண்மணி கேரளத்து தேங்காய்களை நினைவுபடுத்தினாள். குலை குலையாக செக்கச் சிவந்த வாழைப்பழங்கள் தொங்கின. மரவள்ளியும் பலாவும் வறுவலாக பாலித்தீன் பைகளில் அடுக்கியிருந்தன. கமலஹாசனுக்கு கீழே மலையாளத்தில் நண்டு நண்டாக ஏதோ எழுதியிருந்தது. எந்த வேண்ட என்றான். காதில் பென்சில். எனக்கு மலையாளம் தெரியாது, தமிழ்தான். சாரமில்லா பறையு. என்னத்தை பறையறது ஈஸ்வரி, நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு ஒன்றும் வேண்டாம், சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடலாம்னு இருக்கேன். சரியா போச்சு, மறுபடி ஹோட்டலுக்கு வரணுமா? ஏன் வந்தா என்ன என்றாள் சற்று அழுத்தமாக. ஓகே ஓகே, சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்துருக்காங்க சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடணும்னு. உங்களுக்கு வேணா அது மூட நம்பிக்கையா இருக்கலாம். ச்சே, இந்த சின்ன விஷயத்துக்கு சண்டையை துவங்காதே. சரி ஏம்பா, எனக்கு முதல்ல மூணு இட்லி வடை, அப்புறம் பச்சை தண்ணி பச்சை வெல்லம் சுக்கை போட்டு காய்ச்சி மஞ்சுளா ஒரு வெல்லம் கொண்டு வைப்பீங்களே, அது வேண்டா கேட்டோ என்றான். கணவனின் மலையாள முயற்சிகளில் சிரிப்பு வந்தது ஈஸ்வரிக்கு. கோபம் போய்விட்டது. முனக்குன்னா கோபமா என்றான். பின் என்னவா, நான் எது சொன்னாலும் அதற்கு எதிராக சொன்னா? சரி, இன்னைக்கு ஒரு பிராமிஸ், நீ என்ன சொன்னாலும் சரி சரி, மறுப்பே தெரிவிக்க மாட்டேன். வெளியூர்ல ஹோட்டல்ல வந்து எதுக்காக சண்டை போடணும்? சாப்பிட்டு விட்டு வெளியே வரும்போது ஈஸ்வரி அந்த அம்மாளை பார்த்தாள். பிராமண மாது, நாற்பது இருக்கலாம். கிழிந்த நாற்பட்டில் ஜாதிப்பட்டு, ரவிக்கையில் ஒட்டு, நெற்றியில் வெறுமை, நரை இழையோடிய தலை ஒரு சின்ன தேங்காய் போல இருந்தது. அவர்களை அணுகி சன்னமாக பிச்சை எடுத்தாள். தயக்கமாக கை நீட்டி ஹாஸ்யமில்லாமல் சிரித்து மெல்லிய குரலில், அம்மா மகாலட்சுமி, ஏதாவது காசு தாயேன் என்றாள்.
பற்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சோழிகள். அவள் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்து நொடித்து போய் பிச்சை எடுக்க வந்திருக்க வேண்டும் என்பது அவள் தோற்றத்திலும் கூசி குறுகிய தயக்கத்திலும் வெளிப்பட்டது. சோமசுந்தரம் அவளுக்கு நாலனா கொடுத்தான். அவள் அதை வாங்கி பார்த்து, நாலனா போராதுப்பா, குழந்தை பசியாக கிடக்கிறாள், நானும் பட்டினி என்றாள். எவ்வளவு தரணுங்கிற பாட்டி? பாட்டி என்று அழைத்தது அசம்பாவிதமாக இருந்தாலும் மாமி என்று அழைத்து தனக்கு ஒரு அவசியமில்லாத பிராமணத்தன்மையை வரவழைத்து கொள்ள சோமசுந்தரம் விரும்பவில்லை. ஒரு ரூபா கொடுத்தா எதிர்த்தாப்புல காபி கிளப்பில் ஒரு முழு சாப்பாடு கிடைக்கும். நானும் என் பெண்ணும் சாப்பிடலாமாக்கும். அவள் தமிழில் மலையாள உச்சரிப்பு தென்பட்டது. பாலக்காடாக இருக்கலாம். இதை பாருங்க, உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா உங்க வாழ்க்கை பிரச்சனை தீர்ந்து போயிட போறதில்ல. கொடுக்கறத வாங்கிட்டு போங்க பெரியம்மா. வேற மூணு நாலு ஆளுங்க கிட்ட கேட்டா ஒரு ரூபா, அவ்வளவுதான் என்று சோமசுந்தரம் நடந்தான். ஈஸ்வரி சற்று தயங்கினாள். அம்மா மகாலட்சுமி, ஜெகதீஸ்வரி, பூவும் பொட்டுமா அழகா தங்க மாட்ட இருக்கியே, உனக்கு தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு புள்ள பிறந்து எல்லாரும் செழிப்பா இருப்பீங்க. ஒரு ரூபா கொடுத்துட்டு போமா ராஜாத்தி. கணவன் அங்கிருந்து அவ கூட என்ன பேச்சு, வா வா என்று அவசரப்படுத்தினான். ஒரு கடைக்குள் நுழைந்தான். தொந்தரவு பண்ணாதீங்கம்மா, போங்க என்று ஈஸ்வரி நடக்க அந்த பெண்மணி தொடர்ந்து கடைவாசல் வரைக்கும் நீட்டிய கையுடன் வந்தாள். கடைக்குள் ஆயிரம் உதவாக்கரை ஜாமான்கள் இருந்தன. எத்தனை விதமான மர யானைகள், மரம் இழுக்கும் யானை, சேவிக்கும் யானை, ஏன் யானை மேல் யானையை கூட விட்டு வைக்கவில்லை. என்ன போனாலா? இல்லைங்க, பாவம் ஐயர் ஜாதி. ஆமா ஐயர் ஜாதிதான், அதுக்குன்னு ஜாஸ்தி பணம் கொடுக்கணுங்கிறியா? பிச்சையில கூட வர்ணாசரம தர்மமா? இந்த யானை என்ன விலைங்க? சட், அது வேண்டாங்க, புத்தி போகுது பாரு. விலை கேட்டேன். திருவனந்தபுரத்துக்கு வந்ததுக்கு ஞாபகமா யானை வாங்கிட்டு போக வேண்டாமா? அது நல்லா இருக்குதுல்ல என்று நீட்ட சதுர பாயின் மேல் தத்ரூபமாக ஒரு யானை வரையப்பட்டிருந்ததை காட்டினாள். ஹாலில் அலங்காரமாக தொங்க விடலாம். என்னப்பா விலை? பதினெட்டு ரூபாய் கொடுத்து அதை வாங்கி சுருட்டி கொண்டு கடைக்கு வெளியே வரும்போது அந்த அம்மாள் இன்னும் நின்றிருந்தாள். அதே அரக்கை நீட்டல், அதே அசடு சிரிப்பு, ஏழ்மையின் தங்க மடல்கள். ஈஸ்வரிக்கு குற்ற உணர்வு உறுத்தியது. பதினெட்டு ரூபாய் கொடுத்து அலங்கார சாமான் வாங்குகிறாய், எனக்கு நாலனாவுக்கு கணக்கு பார்க்கிறாய் என்று அவள் பார்வையே கேட்பது போல் தோன்றியது. கணவன் கவனிக்காமல் காரை நோக்கி நடந்து கொண்டிருக்க ஈஸ்வரி இரண்டாம் முறை தயங்கி யோசித்தாள். பாட்டி, உங்க பேர் என்ன? அலமேலுமா. எந்த ஊர் நீங்க? வடக்கே திருச்சூர். ஏன் இப்படி பிச்சை எடுத்து பிழைக்கும்படியா ஆயிடுச்சு? அதை ஏண்டியம்மா கேக்குற? எங்க தாத்தா சப்ரிஜிஸ்திரரா இருந்தார். ஆத்துல நாலு சேவகா இருந்தா. தென்னந்தோப்பும் துறவுமா காய் காய்ச்சு தாழ்வாரம் பூரா கொட்டி கிடக்கும். அது சரி, இப்ப ஏன் இப்படி ஆயிடுச்சு? எங்க அப்பன் சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு எங்களை நடுத்தெருவில் நிக்க வச்சுட்டு போயிட்டான். சமையல்காரனுக்கு வாக்கப்பட்டேன், அவரும் போய்விட்டார். நானும் என் பெண்ணும் மட்டும் தனியா. கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? இருக்கான், தம்பிக்காரன் திருச்சூர்ல வாத்தியாரா இருக்கான். ஆம்படையா பேச்சை கேட்டுண்டு துரத்தி விட்டுட்டான். வீட்டு வேலை ஏதாவது செஞ்சு பிழைக்கிறது தானே.
பிழைக்கலாம். யாராவது வேலை கொடுத்தாதானே. அதுக்கு கூட சிபாரிசு தேவையா இருக்கு. இல்லைன்னா திருடி புடுவோம்னு. இப்போ கூட ஒரு நம்பூதிரி வீட்டில் கூப்பிட்டுருந்தா. போறதுக்குள்ள வேற பொம்மநாட்டி வந்துட்டா. என் மூஞ்சிய பார்த்தா திருடுற மாதிரியா இருக்கு? சொல்லுமா. ஒரே ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு. மத்தியான சாப்பாடு ஒரு சத்திரத்துல கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் என்ன வயசுங்கிற எனக்கு? நாற்பத்தி ரெண்டு. பசிச்சு பசிச்சு அறுபது வயசாட்டம் இருக்கேன். பாட்டிங்கிற. வீட்டு வேலையெல்லாம் செய்வீங்களா? பேசா சமைப்பேன், பத்து பாத்திரம் தேய்ப்பேன், மாடு கறப்பேன், இட்லி தோசைக்கு அரைப்பேன், கை குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவேன், வேண்டப்பட்ட காரியம் செய்வானாக்கும், எட்டூருக்கு வேலை செய்வேன். சோமசுந்தரம் கார் வரை சென்று காத்திருந்து பொறுமை இழந்து திரும்பி வந்தான். என்ன ஈஸ்வரி இங்கேயே நின்னுட்ட? இதை பாருங்க, ஐயர் வீட்டு அம்மா காசு கொடுத்தாச்சுல, பேசாம போயிட வேண்டியதானே. ஈஸ்வரி அவனை கவனிக்காமல், இப்ப எங்க கூட வரீங்களாமா என்றாள். எங்கே? மெட்ராஸுக்கு. வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவையா இருக்கு. Wait a minute, wait a minute. என்ன ஈஸ்வரி, உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்றதா? சும்மா இருங்க பாட்டி. பெரியம்மா, உங்களால மெட்ராஸ் வர முடியுமா சொல்லுங்க? அம்மாள் கண்களில் முதல் தடவையாக பிரகாசம் ஏற்பட்டது. என்னம்மா இப்படி கேட்டுட்ட? உடனே புறப்பட்டு வரேம்மா. கடல் தாண்டி வேணும்னாலும் வரேன். கொஞ்சம் இரு ஈஸ்வரி. இன்னைக்கு மத்தியானம் நாங்க கார்ல இந்த ஊரை விட்டு கிளம்பி நாகர்கோவில் போறோம். இன்னைக்கே வந்துடுறேம்மா. அவள் முகம் பூரா இப்போது அந்த பிரகாசம் பரவி இருந்தது. ஆனா கோமதி, கோமதி யாரு? என் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா. எப்ப திரும்பி வரும்? ஒரு மணிக்கு. நாங்க ரெண்டு மணிக்கு கிளம்புறோம். உங்க பொண்ணையும் அழைச்சிட்டு வந்துருங்க. பொட்டி படுக்கையெல்லாம் கொண்டுட்டு வந்துருங்க. பொட்டியும் இல்லை, படுக்கையும் இல்லை. ஒத்த கடையில ஒன்று ரெண்டு பை பிளாட்ஃபாரத்திலாக்கும் படுத்துக்கிறது. கண்களை துடைத்து கொண்டாள். மகாலட்சுமி மாதிரிதாமா வந்து சேர்ந்த நீ. நான் நாயா உழைக்கிறேன், உடம்ப செருப்பா தேய்ச்சி போடுறேன். சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க. இதோ ஓடினாள். சோமசுந்தரம் மௌனமாக தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன பாக்குறீங்க? வாங்க கோவிலுக்கு போகலாம். நீ செய்யறது சரிதானா? இது உனக்கே நல்லா இருக்கா? முன்ன பின்ன தெரியாத தேசத்துல முன்ன பின்ன தெரியாத பொம்பளைய கார்ல கூப்பிட்டுக்கிட்டு மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போறதா? காலையில என்ன சொன்னீங்க? விசாரிக்க வேண்டாமா? காலையில ஹோட்டல்ல என்ன சொன்னீங்க? மெட்ராஸ்ல கிடைக்காத பொம்பளைங்களா? காலையில நீ என்ன சொன்னாலும் மறுப்பே தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லல நீங்க? அது சரி, ஆனா இந்த விஷயம். நடங்க கோவிலுக்கு. சட்டையை கழற்றி பேண்டை மடக்கி அதன் மேல் வாடகை வேஷ்டி சுற்றி கொண்டு சோமசுந்தரம் வர இருவரும் கோவிலுக்குள் நுழைந்தார்கள். ஆம்பளைகளுக்கு மட்டும் சட்டையை கழட்டணும்னு என்ன ரூல் இது என்ற அவன் ஹாஸ்யத்தை அவள் கவனிக்கவில்லை. எவ்வளவோ தடவை சாமி கும்பிடுறோம், என்ன பிரயோஜனம்? நடைமுறையில் ஏதாவது நல்ல காரியம் செய்ய வேண்டாம். இந்த ட்ரிப்புக்கு இதுவரை எவ்வளவு ரூபா செலவழிச்சிருக்கோம்? எத்தனை பெட்ரோல், எத்தனை சினிமா, எத்தனை ஐஸ்கிரீம், எத்தனை கண்டா முண்டா சாமான்கள். ஓர் ஏழை பொம்பளைக்கு நாலனா கொடுக்க மூக்கால அலறோம். நாம எல்லாம் மனுஷங்க இல்லையா? இரக்கம் கிடையாது. வேற யாராவது பார்த்துப்பாங்கன்னு எல்லோருமே விட்டுட்டா யார் அந்த வேற யாராவது? கோவிலுக்கு கூட போக வேண்டாங்க.
இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செஞ்சா அதுவே பெரிய தபஸ். சோமசுந்தரம் நடந்து கொண்டே கைத்தட்டினான். இருவரும் சந்நிதிக்குள் நுழைந்தார்கள். கோவிலை விட்டு வெளியே சட்டை அணிந்து கொண்டு காசு கொடுத்து விட்டு வெளியில் இறங்கிய போது தாடி வைத்த ஆசாமி ஒருவன் சைக்கிளில் வந்து அவர்கள் அருகில் நிறுத்தி இறங்கினான். அவனை சமீபத்தில் பார்த்த மாதிரி இருந்தது. சார், ஒரு விஷயம். ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் எதுவும் விற்கிறதுக்கு வரலையாக்கும். எதிர்த்தாப்புல கடைக்காரன் தான். அம்மாவும் அந்த அலமேலுவும் கொஞ்ச நேரம் முன்னாடி என் கடை வாசல்ல பேசிட்டு இருந்ததை கவனிச்சேன். அம்மா அவளை மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னது. ஆமாம், என்ன இப்ப? கோவிக்க வேண்டாம். அந்த பொம்பளைய நீங்க கூட்டி போக கூடாது. ஏன்? அது சரியில்லை. சரியில்லைன்னா உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கு. எனக்கு சரியா காதுல விழல. கேவலமான பொம்பளை. பதினாலு வயசுல ஒரு பொண்ணு, அதை தெருவில் அலைய விட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறவளாக்கும் அவ. My God, பொண்ணு ஸ்கூலுக்கு போறதா சொன்னாலே. பொய். ஸ்கூலாவது ஒன்னாவது, சுத்த பொய். இவளுக்கு ஏகப்பட்ட கடனாக்கும். திருச்சூர்ல தம்பி இருக்கான். அவன் கூட சரியா இருக்க முடியாம ஓடி வந்தாச்சு. என்கிட்ட இருந்தே நூத்தம்பது ரூபா கடன் வாங்கியிருக்கு. வீட்டு வேலை ஒன்றும் தெரியாது, வெறும் கச்சடை, உடம்பெல்லாம் பொய். நான் சொல்றத சொல்லிட்டேன். சோமசுந்தரம் மனைவியை பார்த்தான். ஈஸ்வரியின் முகத்தில் தீர்மானமின்மை தெரிந்தது. என்னங்க இப்படி சொல்றான் என்றாள். அப்போது அலமேலு அம்மாவும் அவள் பெண் கோமதியும் ஒரு துணி மூட்டை, கோணிப்பை, தகரப்பெட்டி சகிதம் அவர்களை நோக்கி ஆர்வத்துடன் வந்து கொண்டு இருந்தார்கள். இப்ப என்னங்க செய்யறது என்றாள் ஈஸ்வரி. சைக்கிள்காரனை பார்த்ததும் அம்மாவும் பொண்ணும் பிரேக் போட்டார் போல் நின்றார்கள். வாங்க அலமேலு அம்மா, வெளியூர் கிளம்பிட்டாப்ல என்றான். அவள் பார்வை சரிந்தது. சோமசுந்தரம் அந்த கோமதியை பார்த்தான். வளர்த்தியான பெண், பதினாலு வயதுதான் இருக்கும். குழந்தை முகம், சாயம் போன பாவாடை, சாயம் போன தாவணி. பிளாஸ்டிக் மாலை ஒன்றை கடித்து கொண்டு இருந்தாள். கண்ணுங்கரேல் என்று தலைமயிர், கண்கள் கொஞ்சம் கொஞ்சமா தீபா. என்னம்மா இந்த ஆள் உங்களை பத்தி வேற மாதிரி இல்ல சொல்றாரு? ஐயா, அவர் சொல்றத நம்பாதீங்க. அவருக்கு நான் பணம் கொடுக்கணும்னு என்னென்னவோ பொய் சொல்றார். எல்லாம் பொய், அப்படியெல்லாம் இல்லை. ஏய் மூதேவி, நீ எனக்கு ஒன்றும் பணத்தை திருப்பி தர வேண்டாம். வெளியூர்காரங்களை ஏமாத்தாத. அப்ப இவர் சொல்றது நிஜமா பெரியம்மா? பொய், எல்லாம் பொய். நான் ஏழை, ஏழை சொல் அம்பலம் ஏறாதும்பா. எல்லாரும் சேர்ந்துட்டு அழிசாட்டியம் பண்ணி. ஈஸ்வரி கோமதியை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த பெண் பூமியை பார்த்து கொண்டு கால் கட்டை விரலால் வட்டங்கள் வரைந்து கொண்டு இருந்தது. ஈஸ்வரி வாங்க போகலாம் என்றார். இரு ஈஸ்வரி, இதை சரியா விசாரிச்சிடலாம். யார் பொய் சொல்றான்னு பாத்தரலாம் என்றான் சோமசுந்தரம். யார் பொய் சொன்னாலும் யார் நிஜம் சொன்னாலும் இந்த அம்மா நமக்கு வேண்டாம் என்றாள் தெளிவாக. அப்படி பட்டுன்னு சொல்லிட்டா எப்படி? உனக்கு உதவிக்கு வேணும்ட்டு தானே? மெட்ராஸ்ல கிடைக்காத பொம்பளைங்களா? இந்த ஆள் சொல்றது எவ்வளவு தூரம் நிஜம்னு யாருக்கு தெரியும்? ஈஸ்வரி கோபத்தில் வெடித்தாள். இப்ப நீங்க கிளம்புறீங்களா இல்லையா?
சோமசுந்தரம் மௌனமாக காரை ஸ்டார்ட் செய்தான். மெதுவாக நகர்ந்தான். அந்த அம்மாள் அந்த பொண்ணுடன் கூட ஓடி வந்தாள். ஐயா, அம்மா, அம்மாடி, எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்பேன்னு நினைச்சேன். ஏதோ பசி கொடுமையினால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாத கொடுமையில தவறுதலா நேர்ந்திருக்கலாம். நீங்க மன்னிக்க கூடாதா? என்னை உங்க ஆத்துல சேர்த்துக்க வேண்டாம். பட்டணத்தில் அழைச்சிட்டு போய் ஏதாவது ஒரு ஆசிரமத்துல ரெண்டு பேரையும் சேர்த்துடுங்கோ, புண்ணியம் உண்டு. இந்த இடத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கோ. தாடிக்காரனை காட்டி, இவாதான் என்னை அந்த மாதிரி பண்ணா, இவாதான் சொல்லி கொடுத்தா, இவாதான் சொல்லி கொடுத்தா. சாரி பெரியம்மா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலையில் இருக்கேன். சோமசுந்தரம் கியர் மாற்ற கார் வேகம் பிடித்தது. அதன் கண்ணாடி வழியாக மூவரும் நிற்பதை பார்த்தாள் ஈஸ்வரி. புடவை தலைப்பில் அழுது கொண்டு அலமேலு, சங்கிலியை கடித்து கொண்டு காலால் தரையில் கோடிட்டு கொண்டு கோமதி, சற்று தூரத்தில் அவர்களை வா என்று கூப்பிடும் அந்த சைக்கிள் தாடி. கருணைக்கும் சில நிபந்தனைகள் உண்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சோமசுந்தரம் எதுக்கு இவங்களை உசுப்பி விடுற, எதுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு கேட்குறேன்னு சொல்லும்போது ஈஸ்வரி விடாப்பிடியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கலான்னு திமிரா சொன்னா. ஆனால் இப்போ ஈஸ்வரி இவங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்கிறா. இதில் யார் சொல்கிறது உண்மை? அந்த அம்மா சொல்கிறது உண்மையா, இல்லை அந்த தாடிக்காரன் சைக்கிள்காரன் சொல்கிறது உண்மையா? இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம தினம் தினம் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் யாரை நம்புறது, யாரை வந்து பொய்ன்னு நம்ம நினைக்கிறதுன்னு நமக்கே தெரியலை. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏமாத்துறவங்களாக தான் இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது உண்மை தானே? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.